ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபெப்ரவரி செகண்ட் அன்னைக்கு வருது. ஃபெப்ரவரி ஒன்றாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகைனா என்ன, இதோட ப்ரொசீஜர் என்னங்கிறது தெரியும். ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது தெரியும். புதுசாக வரவங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் பழைய வீடியோக்கள் நிறைய இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு ஐடியாவுக்கு வரலாம். அப்படியும் இல்லைனாலும் இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும் பட்சத்தில் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணுவோம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் வேணால் கொடுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை கூட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ரொம்பவுமே உங்களுக்கு பிடிச்ச ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியாதவங்க இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் இன்ஃபர்மேஷன் சொல்லலாம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா, ஆஹ் ராஜா அக்கா வணக்கம். நான் பெங்களூர்ல இருந்து பேசுறேன். ஆஹ் நீங்க சொன்ன ஒரு வாட்டி ஆஹ் நவமூலிகை பஞ்சமிலேருந்து பஞ்சமி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நேற்று வரைக்கும், இன்னைக்கு பஞ்சமி, நேற்று வரைக்கும் எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாத இருந்தது. நேற்று முந்தா நேற்று வரைக்கும் ஆக்சுவலி இருந்தது. எனக்கு முந்தா நேற்று நைட்டு நான் அம்மா கிட்ட உட்காந்து பூஜை பண்ணிட்டு, வேலையிலேருந்து வந்து பூஜை பண்ணிட்டு நான் கேட்டிருந்தேன், அம்மா எனக்கு இன்னும் உத்தரவு வரல, நாளைக்கு நாளன்னைக்கு பஞ்சமி, எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுமா நான் சொன்னேன். அந்த நைட்டு எனக்கு ஃபோன் வருது, நீங்கள் நாளைக்கு இன்டர்வியூ வாங்கன்ட்டு. ஸோ நல்லபடியாக நான் நேற்று இன்டர்வியூக்கு போயிட்டு வந்தேன். ஃபைனல் ரவுண்டு என்னோட என்னோட சேலரி பற்றி டிஸ்கஷனுக்கு எனக்கு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அக்கா. அதுக்கு உண்டான பலனும் எனக்கு கிடைச்சிருக்குது. உங்களுக்கு கோடி கோடி நன்றி அக்கா. நீங்க உங்க ஃபேமிலி பசங்க எல்லாரும் நல்லா இருங்கோ. ரொம்ப நன்றி. எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாரும் நம்பிக்கையோடு அந்த VarahiAmman ஐ வேண்டிட்டு சொல்லுங்க. எல்லா மாதிரி மாற்றமும் அவங்கவுங்க வாழ்க்கையில கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் அந்த வேலையில் நீடிச்சு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வந்துட்டு நீங்கள் வாழணும், நிறைய சக்ஸஸ் பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வராகினிக்கிட்ட வேண்டிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்துட்டு ரொம்பவுமே பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும். அதே போல் கண்டிப்பாக உங்களை யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் இந்த விஷயத்தை யோசிச்சிருப்பீங்க. அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பிக்சரை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், murugan பக்தர்கள் எல்லாத்துக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்பவுமே யூஸாக இருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி வேல் வழிபாடு அப்படிங்கிறவங்க எல்லாத்தோட வீட்லேயுமே வந்து கண்டிப்பாக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஒரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைனா murugan கோவிலுக்கு போகிறது ஒரு வழக்கமாக இருக்கிறது மீறி வேல் வழிபாடுங்கிறது கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து மாறிட்டுருக்கீங்க, கண்டினியூ பண்ணிகிட்ருக்கீங்க.
murugan ஐ கும்புறதும் ஒன்று, அவர் கையில் இருக்க அந்த திருக்கை வேலை கும்புறதும் ஒன்று. ஏன்னா நமக்கு ஏன் வேலை கும்பிட்றாங்கன்னா, ஏதாவது ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன், ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை murugan வரதுக்கு முன்னாடி அந்த வேல் வந்து நிற்குமா நமக்கு முன்னாடி. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்னா வேல் வழிபாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வேல் வந்துட்டு நிறைய பேர் ஒன்று நீங்கள் காசு கொடுத்து கடையில் போய் வாங்கியிருப்பீங்க. சில பேர் வந்துட்டு எனக்கு தானாக வரணும், நீங்கள் இந்த இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா வராகி வழிபாடு செய்கிறவங்களாகட்டும், saibaba வோட வழிபாடு செய்கிறவங்களாகட்டும், அவங்களுக்கு வந்துட்டு சாயா இருந்தாலும் வராகி அண்ணியாக இருந்தாலும் வேற யாராவது கையிலேருந்து கிடைக்கும் போது இன்னுமே பவர்ஃபுல் அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் வந்துட்டு ஒரு கோவிலை யாராவது கொடுத்துருப்பாங்க, இல்லை யாராவது நமக்கு தெரியாத ஒருத்தங்க கொண்டாந்து தேடி கொண்டாந்து நம்ம கோயிலை கொடுத்துருப்பாங்க. நம்ம எதிர்பார்க்காம அந்த கடவுள் நம்மக்கிட்ட நம்மளை தேடி வர ஒரு விஷயங்கிறது அவரே நம்மளை தேடி நம்மக்கிட்ட வர்றதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எவ்வளோ பேர் VarahiAmman சிலை வந்து நானாக வாங்கல, எனக்கு வேறொருத்தங்க மூலமாக கிடைச்சது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல தான் இந்த வேலும் கூட அதுவாக நம்மளை தேடி வரணும், அதாவது வந்துட்டு கடவுளே நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் நினச்சிருக்கீங்க. இல்லை ஏற்கனவே நான் வழிபாடு பண்ணியிருக்கேன், பட் அவரே வந்து எனக்கு கொடுக்கணும், murugan கையால் எனக்கு கிடைக்கணும், தேடி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். நிறைய பேர் வீட்டில் வேல் இல்லாதவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் வீட்டு murugan படத்தில் பார்த்தீங்கன்னா murugan படம் ஏதாவது வீட்டில் வச்சுருப்பீங்க, அதில் அவர் கையில் வந்து வேல் வச்சுருப்பார். அந்த வேலுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இது ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து வேலை வந்து வரையலாங்க. இப்படி வரைஞ்சி வச்சு நம்ம வந்து செய்யும் போது அதில் இன்னுமே பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா murugan வந்து அவரே நம்மளை தேடி வருவாங்க, அவர் கையில் இருக்க வேல் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம், தானாக தேடி வர்றதுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்கள் குழந்தைங்க ட்ராயிங் பண்ணுவாங்க, இல்லை நீங்களும் கூட ட்ராயிங் பண்ணுவீங்கன்னா வேலை வந்து வரைஞ்சி ஒரு பேப்பர் ஆட்டை ஒட்டி நீங்கள் பூஜை அறையில் கூட நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொல்கிற தகவல் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுங்க. இப்படி வந்து வேலை வரைஞ்சி உங்கள் கையால் வரைஞ்சி ஒரு பேப்பரில் வரைஞ்சிட்டு நீங்கள் கேலண்டர் அட்டையிலையோ இல்லை சாதாரணமாக ஒரு ஸ்டிக் பண்ணி கூட உங்கள் வீட்டை பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது தானாக வருவார் murugan. உங்களை தேடி அந்த வேல் வரும். இது வந்து நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க, அவராக கொண்டாந்து கொடுக்கணும், அவராக கொடுத்தா தான் நான் வாங்கிப்பேன்னு சில பேர் வாங்காமல் கூட இருப்பீங்க. இப்படி நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள், உங்களை தானாக தேடி அந்த வேல் வந்து வருங்க. இது வந்துட்டு நம்மளோட சௌரியம்தான். எத்தனை நாள் வேணால் இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். இருபத்தி ஒரு நாள் பண்ணலாம், ஏழு நாள் பண்ணலாம், நாற்பத்தெட்டு நாள் பண்ணலாம். இப்படி டெய்லியுமே அந்த வேலுக்கு முன்னாடி நீங்கள் வரைஞ்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த வேலுக்கு முன்னாடி வேலும் மயிலும் துணை அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு வந்து பண்ணணுங்க. ஏன்னா அந்த வேலும் மயிலும் அந்த வார்த்தை வந்துட்டு அத்தனை ஒரு மகத்துவமானதுங்க. அவ்வளோ ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம்.
ஏன்னா நம்ம வராகி அன்னையை கும்பிட்றவங்க எல்லாருமே இப்போ murugan ஐயும் கும்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன்னா வராகி அன்னையை கும்பிட்றவங்க எல்லாத்துக்குமே தெரியும் வஜ்ரகோஷம் வார்த்தை எவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஒரு சின்ன தலைவலி, ஒரு வயிற்று வலி, கால் வலி வந்தால் கூட வஜ்ரகோஷம் சொன்னால் உடனே சரியாகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. சேம் அந்த வஜ்ரகோஷம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையாக பார்க்குறீங்களோ, murugan ஓட இந்த வேலும் மயிலும் துணை அதே போல் சக்தி வாய்ந்தது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்களா, என்னை காப்பாற்றுறதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காதான்ற தவிச்சு போயிருக்கிறவங்க வேலும் மயிலும் துணைன்ற இந்த ஒரு வார்த்தையை, இந்த நாமத்தை மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கு எங்கிருந்தாவது ஒரு வழியோ இல்லை ஒரு சொல்யூஷனோ கண்டிப்பாக வந்து கிடைச்சே தீருங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை தான் வேலும் மயிலும் துணை. இப்படி சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது வேல் எங்கிருந்தாவது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு கிடைக்கும். தானாக உங்களை தேடி வரும். இந்த பூஜையை நீங்கள் முடிக்கும் போது, வேல் பூஜை நீங்கள் இந்த வேலை வரைஞ்சி இப்படி வீட்டில் பண்ணுறீங்க இல்லையா, இப்படி செய்யும் போது தானாக உங்களுக்கு கிடைக்கிறது அந்த வேலுங்கிறது கடவுளே நமக்கு கொடுக்கறதுக்கு சமம். அதனால் அப்படி வர வேல் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் பத்திரமா வச்சு வீட்டில் பூஜை பண்ணுங்க. ஏன்னா இப்படி வர வேலுங்கிறது சாதாரண வேல் கிடையாதுங்க. ஏன்னா இந்த வேல் உருவானதுக்கு காரணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வேல் வந்துட்டு sivan ஓட கையால் உருவேத்தி, அவர் சக்தியை அவர் கொடுத்து உருவேத்தி, சக்தி கையில் கொடுத்து சக்தி தன்னோட சக்திகளையும் ஒன்றிணைந்து கொடுத்தது தான் murugan உக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேல். ஸோ இந்த வேல் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு சிவசக்தியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். sivan வேற கிடையாது, murugan வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான். ஸோ வந்து நீங்கள் மறக்காமல் இப்படி ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சு பாருங்கள். குடும்பத்தோட ஆசீர்வாதம் அப்படியே கிடைக்கும். எந்த குடும்பம்? சிவசக்தி குடும்பத்தோட ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்துக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. அவ்வளோ ஒரு மகிமை வாய்ந்த ஒரு விஷயந்தான் வேல் வழிபாடு. ஸோ வேல் வேணும், தானாக வேணும்னு நினைக்கிறவங்க இப்படி செஞ்சு பாருங்க. உங்களை தேடி வேல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ உடனே உங்களுக்கு ஒரு டவுட் என்ன வரும்னா, இப்போ நான் எப்போ வேலை வரையணும், எப்போ இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும், தானாக என்கிட்ட வேல் வரக்கு அப்படின்ற டவுட் வரும். உடனே செய்யலாங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்த உடனே வேலை வரைய ஆரம்பிச்சிருங்க. உடனே செய்யலாம். கடவுளை கும்பிட்றதுக்கு உடனே ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது நல்ல விஷயம். எப்போவுமே நல்ல விஷயத்த லேட் பண்ணாதீங்க. ஸோ உடனே பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு நல்ல நாள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, ஸ்பெஷலான ஒரு டேயில் பண்ணணும்னு நினச்சா muruganukkuனே கொடுக்கப்பட்ட செவ்வாய்க்கிழமை இருக்குது, பூச நட்சத்திரம் இருக்குது. அதே போல் நீங்கள் கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. உங்களால் எவ்வளவு நாள் கண்டினியூ பண்ண முடியுமோ அவ்வளவு நாள் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் தாராளமாக. தானாக வேல் வருங்க. இது வந்து அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இப்போ அடுத்த டவுட் வரும், இதெல்லாம் செய்ய போகிறோமே, அப்போ வேல் பூஜை நம்ம செய்யறதுக்கு சமந்தானே, அப்போ நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படின்னா, உங்களால் இருக்க முடியும், கண்டிப்பாக நான் இருந்துருவேன்னா நீங்கள் சாப்பிடாம இருந்து பண்ணுறது கூட நல்லது தான். இல்லை ஏதாவது முடியாமல் இருப்பாங்க சில பேர், நான்வெஜ் எடுத்தே ஆகணும், சாப்பிட்டுக்கலாமா, பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்லாமான்னா சாப்பிட்டுக்கலாம். அது வந்து உங்கள் சாய்ஸ் தான். எப்போவுமே மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். மனசு சுத்தமாக கடவுளை வழிபாடு பண்ணும்போது எந்த ரூலுமே நமக்கு கிட்ட வராது. மனசு சுத்தமாக பண்ணுங்க. சில விஷயங்களை தெரிஞ்சே நம்ம தப்பு பண்ணக்கூடாது. அதனால தான் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம சொல்கிறது, சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.